என் தங்க பிள்ளையே என்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒருவரின் பெயரை சொல்கிறேன். என் குழந்தையே, முதலில் இவரோடு பேசுவதை நீ நிறுத்திவிட வேண்டும். அப்பன் தவிர்க்க வேண்டும் என்று கூட சொல்லவில்லை, ஆனால் நிறுத்திவிடு என்றுதான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். அப்படியானால் இது எத்தனை முக்கியமான விஷயம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த கருப்பன் நான் எப்போதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்து அதில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதையும் பார்த்து பார்த்து உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு பிரச்சனைகள் இருக்கின்ற சில பிரச்சனைகள் இன்னும் உனக்கு தீர்ந்தபாடில்லை என்ற கஷ்டங்களில் இருந்து மீண்டு வர முடியாத உன்னால் ஒரு மிக பெரிய பிரச்சனையிலிருந்து மீண்டு வரவே முடியவில்லை. நீயே நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு விட்டாய். அது எப்படி நம் வாழ்க்கையில் இப்படி நடந்தது என்று சொல்லி என் பிள்ளைக்கு மிகுந்த வேதனையை இவை கொடுக்க தொடங்கிவிட்டது. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றதே, எவ்வளவு முயற்சி செய்தும் அதிலிருந்து மீண்டு வர முடியும், நீ தவிர்த்து கொண்டிருக்கின்றாயே என்பதையும் புரிந்து கொண்ட இந்த கருப்பன் நடக்கின்ற உன் வாழ்க்கையில் எதற்காக இத்தனை பிரச்சனைகள், எதனால் நீ மீண்டும் மீண்டும் பிரச்சனைக்குள்ளே சிக்கி தவிக்கிறாய் என்பதையும் நீ புரிந்து கொண்டு சொல்வதற்காக உன் அப்பன் நான் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென உனக்கென இருக்கின்ற என்ன நடந்தது, யார் என்ன செய்தார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்வதற்காக இந்த கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு பழகுகின்ற ஒவ்வொரு நபர்களின் உண்மையான குணங்களையும் ஆராய்ச்சி செய்ய முயற்சி செய்தேன். ஏனென்றால் உன்னோடு இருக்கின்றவரின் கெட்ட எண்ணங்கள் உன்னை பாதிக்கும். அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். ஏனென்றால் உன்னோடு இருந்து கொண்டே அவர்கள் நீயும் அதற்கு உடந்தை போல மற்றவர்களுக்கு தெரியும் அல்லவா? அப்படியானால் எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடத்திவிட முடியாதபடிக்கு இவர்கள் உன் பெயரையும் சேர்த்துதான் உள்ளே இழுத்து விட்டிருப்பார்கள். இது போன்ற நிலை உனக்கு நிச்சயமாக உருவாகிட வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் இதை கருப்பன் என்று உனக்கு இதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இவர்களோடு உன் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இவர்களால் என்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதையும், இவர்களால் என்ன திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதையும், இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் உன்னை எந்த நிலைக்கு அழைத்து வந்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கேதான் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் எதனால் நடந்தது, எதற்காக நடந்தது, இப்படியெல்லாம் நம்மை ஒதுக்குகிறார்கள், எதனால் நம்மோடு பேசுவதை எல்லாம் இவர்கள் தவிக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனைக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் உனக்கு பதிலை கண்டுபிடித்து விட்டு வந்து விட்டேன். இவர்கள் உன் மீது கொண்டுள்ள அன்பும் அதிகமும் இருப்பது போல நாடகமாடி கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் உனக்கானதாக இருப்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உனக்கு ஒரு சிறு கஷ்டம் வந்துவிட்டால் கூட இவர்களை விட வேறு யாராலும் உன்னை உதவி செய்திட முடியாது என்பது போல இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும், எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் எப்போதுமே உன்னை தேடி வருகின்ற சில நன்மைகளை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் முடியுமல்லவா? உனக்கு யாரோ ஒருவர் கொடுத்த நம்பிக்கை கூட இவர்கள் உடைத்து விட்டார்கள். அப்பன் சொல்வது இப்போது உனக்கு புரிகின்றதா? உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் கெட்ட எண்ணமாக உடனிருந்தே உன்னை கெடுத்திருக்கிறார்கள். நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்த உன்னை நான் சரியான பாதையில் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி தவறான பாதைக்கு உன்னை அழைத்து வந்திருக்கிறார்கள். என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில், எந்த விஷயம் நடக்கும் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இவர்கள்தான் உறுதுணையாக இருப்பார்கள். இவர்கள்தான் உனக்கு நிறைவான ஆறுதலையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில்தான் உன் காலை வாரி விட்டு சென்று அவர்கள் நடத்திய நாடகங்கள் எல்லாம் இந்த கருப்பனுக்கு புரிந்து விட்டதல்லவா? ஆனால் உனக்கு தான் இன்னும் புரியவில்லை. ஏனென்றால் கண் மூடிதனமாக ஒருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கும் போது அவர்கள் தவறு செய்ததாக உன் கண்களுக்கே தெரிந்தால் கூட அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தள்ளிவிடுகின்றாய். ஆனால் இந்த நேரத்தில் உன் அப்ப நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே கேட்கும் போது இதனால் நீ அடைந்த பாதிப்புகள் என்ன, உன் வாழ்க்கையில் நடந்த சோதனைகள் என்ன, நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க முடியும் என்று நம்புகின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பினை கொடுக்க என்றென்றும் இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாமே என் தங்க பிள்ளைக்கு என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை காலமும் நீ ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு எந்த அளவிற்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறது என்பதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் செல்ல குழந்தையை இவர்கள் உனக்கு நட்பாக வந்தார்கள். ஆரம்பத்திலிருந்தே வந்து தொடர்புடைய கிடையாது, இது இடையில் வந்த நட்பு என்பதையும், இந்த நட்பு பல நாட்களுக்கு முன்பாக தெரிந்த ஒருவர் மீண்டும் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவது போல பேசி உன்னோடு நல்ல நட்புணர்வை வளர்த்து கொண்டார்கள். இவர்கள் பேச ஆரம்பித்த நாள் முதலே எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாகத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். நீ தவறு செய்தால் கூட அதை சரி என்று உனக்கே புரிய வைக்கிறார்கள். நீ நம்பும்படி அவர்கள் பேசுகின்றார்கள் அல்லவா? நல்லதை தானே நினைத்தாய், அவர்கள் என்ன நினைத்தால் இப்படி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மேலும் மேலும் பல பிரச்சனைகளையும் பல கஷ்டங்களையும் இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீ எதையுமே பார்த்து கொள்ள முடியாதபடிக்கு உன்னை சுற்றி இவர்கள் செய்த துரோகங்கள் ஏராளம். எந்த நிலையிலுமே நீ கண்டுபிடித்து விட முடியாதபடிக்கு இவர்கள் எல்லா விஷயங்களையும் தத்ரூபமாக செய்திருக்கிறார்கள். இவை எல்லாவற்றிற்கும் காரணம் இவர்களை நம்பியதுதான் விளைவுதான் என்பதையும் நீ புரிந்து கொள். இத்தனையும் அதுவும் கண்மூடிதனமாக நம்பிய விளைவுதான். இத்தனை பிரச்சனைகளும் உனக்கு காரணமாக மாறிவிட்டது. அதாவது அப்பன் எதனால் இதை இவர்களை உன்னோடு இருக்கின்ற ஒரு போலியான உறவுகளை கண்டுபிடித்தேன் தெரியுமா? உனக்கு நீ செய்கின்ற விஷயங்கள் நல்லது என்று என் பிள்ளை தெரியும். தெரியும் போதே உடனிருந்து அதனை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள். அதுவே ஒரு தீய விஷயத்தை செய்யும் போது அதை உனக்கு ஆதரித்தார்கள். ஆதரவை கொடுத்து இதனை செய் என்று உனக்கு சொன்னார்கள் அல்லவா? இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று ஏதென்று தெரிந்து கொண்டு உனக்கு எப்படி பாடு பாலத்தளத்தில் தள்ளிவிட வேண்டும் என்று எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நின்று கொண்டிருந்த ஒருவர் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை எல்லாம் உன்னிடமிருந்து பறிக்க வந்தவர். நீயோ உடைந்து நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் இவரிடத்திலிருந்து ஏதாவது ஆறுதல் கிடைத்து விடுமா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு கொடுத்தது உண்மையில் ஆதர ஆறுதல் அல்ல, இதை விட மோசமான விஷயங்கள் என்பதையும் உனக்கு என்னென்ன தூண்டுதலை செய்ய வேண்டுமோ, என்னென்ன வார்த்தைகள் சொன்னால் நீ உஷாராய் போய்விடுவோயோ அந்த விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் இவர்கள் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையில் இது செய்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று நினைத்து பல இடங்களில் பல தவறுகளை செய்து விட்டாய். தேவையில்லாத இடத்தில் கோபம் கொண்டாய். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்தாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா விஷயங்களையும் செய்து நன்மைகளை எல்லாம் விட்டு உனக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய தீமைகளையும் மட்டுமே நீ முன்னே கொண்டு வந்தாய். இப்பேற்பட்ட ஒருவரை நான் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி வைப்பதில் எந்த தவறு இருக்கின்றது என்பதையும் இவர்களோடு பேசுவதை நிறுத்து. இப்போது கருப்பன் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று உனக்கு புரிகின்றதா? உடன் இருந்து கொண்டே உன்னுடைய சிந்தனைகளை அவர்கள் கழுவுகின்றார்கள். அதாவது நீ நல்லது நினைத்தால் உன்னை தவறான பாதையில் அழைத்து செல்ல முயற்சி செய்கிறார்கள். நீ சரி என்று சொல்கின்ற விஷயத்தை தவறு என்று உன்னையே நம்ப வைக்கிறார்கள். சிலர் பேசும்போது நம்மால் அதை மறக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் அந்த உறவு நமக்கு வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் சரி என்று சொல்லி சொல்லி சரி என்று நம்பி நம்பி இப்போது இந்த வாழ்க்கையில் எப்போதுமே பல விஷயங்களை தொலைத்து விட்டு நிற்கின்றாய். இனி வரக்கூடிய காலங்களில் இவையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்துவிடும். நீ என்ன செய்தாய், ஏது செய்தாய் என்பது நிச்சயமாக இவர்களுக்கு தெரிந்துவிடும். எவ்வளவுதான் உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் கெடுதலை செய்ய நினைத்தாலும் தெய்வத்தின் ஆசிகளோடு இந்த கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை தாண்டி நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது என்றுமே உனக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பன் முதலில் எப்போதுமே ஒருவர் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை தான் களை எடுப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தேவையற்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கிவிட வேண்டும். அப்பன் எடுத்த முயற்சி இப்போதுதான் வெற்றி பெற்றிருக்கிறது. உனக்கு புரிய வைக்கவே எனக்கு போதும் போதும் என்கிறாய்விட்டதல்லவா? ஏனென்றால் என் பிள்ளை நீ தீவினைகளுக்குள் சிக்கிக் கொண்டு தவிர்க்கும் போது நல்ல விஷயங்கள் எப்படி உன் செவிகளுக்கு வரும்? அது உனக்கு வருவது நிச்சயமாக பல தடைகள் ஏற்படும். மேலும் மேலும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் தான் நீ தவிர்த்து கொண்டிருப்பாயே தவிர ஒருபோதும் உனக்கு நல்லது நடந்து விடாது. இந்த வாழ்க்கையை காரணத்தை கொண்டும் உனக்கு நல்லதை நடத்தி விடாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற நேரங்கள், இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து நீ எப்படியாவது நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை வாழ இந்த கருப்பன் நினைக்கின்றார். அதனால் உன்னோடு இருந்து உன்னை உறவாடி கொடுக்கின்ற இடத்திலிருந்து முதலில் பேசுவதை நிறுத்திவிட வேண்டும்.
யாரப்பா அது இத்தனை நேரம் சொன்னாய், யார் என்று சொன்னால் விட்டு விடுவேனாயா? நான் எப்படி புரிந்து கொள்வது? எல்லோரையும் சந்தேகிக்க முடியுமா என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த அடையாளம் யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் அந்த நபர் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சமீப காலமாக உன்னிடத்தில் அதிக நட்போடு இருக்கின்ற ஒருவர் ஏற்கனவே பல நட்புகளை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு வந்த ஒருவர், யாரிடத்திலானாலும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் இவர்களால் நல்லபடியாக வாழ பழக முடியும். அதன் பிறகு அந்த உறவை விட்டு அடுத்த ஒரு உறவு தேடி வருவார்கள். பழகும் போது அதீத அன்போடும் பழகுவது போல நல்லதை நடக்கும் போல நடித்து கொண்டிருப்பார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையாக இருக்கின்றவர்கள் உனக்கு எந்த திசையிலும் நல்லது நடந்தாலும் அதை கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டே மனதில் வஞ்சகத்தை சுமப்பார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் வந்து விட்டது என்றவுடன் அதனை உன்னிடத்தில் தனியாக நின்று சிரிப்பார்கள். என் தங்க பிள்ளை, இப்படி இது போன்ற இவர்களை நடவடிக்கைகளை நீ எங்கேயாவது கவனித்திருப்பாயானால் இந்த கருப்பன் சொல்ல வந்ததுதான் என்பதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, நீ கண்ணீர் விடும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் சொல்ல முதலாவதாக ஓடி வருவார்கள். உனக்கே உனக்காக புரியுமல்லவா, இது ஆறுதல் வார்த்தைகள் அல்ல என்று அந்த அளவிற்கு மனதிற்குள் வைத்துக் கொண்டு இவர்கள் பேசுவார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரின் எக்காரணம் கொண்டும் நீ பேசிவிடாதே. ஒருவேளை இது போல இன்னொருவரும் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அவர்களை நீ தவிர்த்து விட்டு நிச்சயமாக இந்த விஷயங்களில் எல்லாம் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் ஒருபோதும் தேவைப்படவில்லை என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயத்திற்கான அர்த்தத்தையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். கருப்பன் இருக்கும்போது இந்த துரோகம் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகி செல்லும். நம்பிக்கையோடு இரு. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.